channel நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நாயகன் 17. இப்படியே உட்கார்ந்திருந்தா ஆஃபீஸ் போக முடியாது. அதி சொல்ல, நான் போக போகிறதில்ல. யாலி கூற, இனி சுபாஷ் கல்யாணம் வருது, அதுக்கும் லீவ் வேணும். இப்படி அடம் பண்ணா நான் என்ன பண்ணுறது? நீங்கள் லீவ் தானே இன்னைக்கு, அப்புறம் நான் மட்டும் ஏன் போகணும்? உங்களை விட்டு போக சொல்கிறீங்கல்ல? இப்படி அடிக்கடி லீவ் போட்டால் வேலை என்ன ஆகும்? செய்கிற வேலை மேலே பொறுப்பு இல்லையா உனக்கு? நேற்று ராத்திரி அவ்வளோ அறிவாக பேசின, இப்போ குழந்த மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்க. எனக்கு வேலைக்கு போக விருப்பம் இல்லை, உங்களோட இருக்க தான் விருப்பம். சரி சாலி, அதான் குழந்தைய இனி தள்ளி போட வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம் தானே. உண்டாகிற வரை போ, அப்புறம் நீ வேலைக்கே போக வேண்டாம். எனக்கு இன்னைக்கு உங்க கூட இருக்கணும். நான் வேலையாக வெளியே போகிறேன், வீட்டில் உன்னோட இருக்க மாட்டேன். சாயந்தரம் எப்பவும் போல வேலைக்கு போயிருப்பேன். தனியாக என்ன செய்ய போற? அதி கேட்கவும் யாலி அழ அதிக்கு கோபம் தலைக்கு ஏறியது. போ, லீவ் போடு, வேலையை விட்டு வீட்டில் இரு, தயவு செஞ்சு அழ மட்டும் செய்யாத. போ, மூஞ்சியை கழுவிட்டு சாப்பிடவா. அதி சொல்லிவிட்டு அறை விட்டு வெளியே சென்றிருக்க யாலி விடுமுறை சொல்லிவிட்டு முகம் கழுவி ஹால் வர அதியன் அங்கே இல்லை. அத்தை, அவர் எங்க? யாலி கேட்க, ஏதோ வேலைன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டான், சாப்பாடு கூட வேண்டாம்னு சொல்லிட்டான். நீ இந்த காஃபியை உன் மாமா கையில் கொடுத்துட்டு உட்காரு, இட்லி எடுத்துட்டு வரேன். கவி விவரம் சொல்ல யாலியின் முகம் வாடி போனது. சிவனேசன் கையில் காஃபி தரும்போது அவரின் மணிக்கட்டில் அவளின் கண்ணீர் துளி விழ அவரோ பதறிப்போனார். என்னாச்சுமா, ஏன் அழற? அவனோட ஏதோ சண்டையா, இல்லை அவன் ஏதோ உன்னை கோவமா பேசிட்டானா? சிவா கேட்க, எங்களுக்குள்ள சண்டை எதுவும் இல்லை மாமா யாலி சொல்ல, அப்புறம் ஏன் கண்ணு கலங்கி இருக்கு, என்னாச்சு? அவன் ஏதோ திட்டி இருந்தா பெருசா எடுக்காத விடு, அவன் அப்படித்தான், சட்டுன்னு கோபம் வரும், கத்துவான், அதே நேரம் சமாதானமும் ஆகிட்டு வந்து மன்னிப்பு கேட்பான். கவி சொல்லவும் யாலி அறையில் பேசிய அனைத்தையும் சொல்லிவிட்டு நிற்க, நான் பேசல, நான் எதுவும் சொன்னா நீங்க உங்க பையனுக்கு அம்மாவா சப்போர்ட் பண்றேன்னு கூட சொல்வா. முதல்ல இப்படி குழந்தை மாதிரி அழாத யாலி, அவனை நீ இன்னும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். கவி கூற, நீ சாப்பிட்டு வாமா, நான் உனக்கு சில விஷயம் சொல்றேன். சிவா கூறவும் யாலி அவசரமாக உண்டுவிட்டு ரீடிங் அறை வர சிவனேசன் அவளை பக்கம் அழைத்து அமர சொன்னார். சாப்பிட்டேன் மாமா, இப்ப சொல்லுங்க. முதல்ல அதி உன்னை போல சென்சிட்டிவ் பையன் இல்லை, அதே நேரம் யாரோடும் சீக்கிரம் ஒட்டாத இன்ட்ரோவர்ட்டும் இல்லை. அவன் உலகமே நான், அவன் அம்மா, அவன் ஃப்ரெண்ட்ஸ், மீலி, அண்ணிமா, அப்புறம் இப்போ நீ, அவ்வளோதான். அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அதிகம் வெளியவே சாப்பிட மாட்டான், எப்பவும் வீட்டில் தான், அதுவும் எங்கள் கூட தான். படிப்பு முடியவும் வேலைக்கு சேர்ந்துட்டான். ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ பழகிட்டான். அவன் ராத்திரியில் தூங்குறதே இப்போ 8 வருஷம் கழிச்சு நீ வந்த அப்புறம்தான். சில நாள் 1.5 ஷிஃப்டெல்லாம் வேலை பார்த்தான். நான் வேலையிலேருந்து முழுசாக ஓய்வுக்கு வரவும் வீட்டை அவன் பொறுப்பில் எடுத்துக்கிட்டான்.
என் சேமிப்பு பணம் எல்லாம் போட்டு தான் இந்த வீடு கட்டினோம். ஆனால் அதுக்கு மேலே வந்த செலவையெல்லாம் அவன்தான் பார்த்தான். ஆஃபீஸ் லோன் போட்டு வீட்டுக்காக வாங்கியிருந்த சில கடனை கூட 2 வருஷம் முன்னாடி தான் அடைச்சான். வருஷம் 4 சட்டை பேண்ட், மாதம் மாதம் மொபைல் ரீசார்ஜ் தவிர எந்த செலவுக்கும் காசு கேட்டதில்லை. 2 வருஷமா என்கிட்ட பென்ஷன் பணமும் வாங்குறதில்ல. அவனே தான் 3 வருஷம் பணம் சேர்த்து பைக் வாங்கினான். அதையும் வேலைக்கு எடுத்துட்டு போக மாட்டான். எப்பவும் கம்பெனி கேப் தான். கல்யாணம் மாப்பிள்ளைக்கு வசதியை பார்க்குறாங்கன்னு கார் எடுக்க சொல்லி நிறைய முறை பேசினோம். கடைசியாக அவன் பைக் விற்று தான் கார் வாங்கினான். அவனோட 3 வருஷ சேமிப்பு. விருப்பமே இல்லாமல் வாங்கின கார் அது. அதை தேவைக்கு தவிர வேற எதுக்கும் எடுக்க மாட்டான். இப்போ கூட போய் பாரு, கார் வெளியே நிற்கிது. ஆனால் வேலைன்னு சொல்லிட்டு தான் வெளியே போனான். வெளியே ஊர் சுத்த மாட்டான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போவான், அவங்க இங்கே வருவாங்க. பெரும்பாலும் ஏதாவது படம் பார்ப்பான், இல்லை வாசிப்பான். அவன் அம்மா கூட ரேஷன் கடையிலேருந்து மசாலா அரைக்கிற கடை வரைக்கும் எல்லாத்துக்கும் கவிக்கு உதவி செய்ய போவான். தூக்கம் ரொம்ப முக்கியம் அவனுக்கு. அதுவும் ராத்திரி தூங்க ஏங்கி போயிருக்கான். வீட்டில் தான் சமைக்கணும், அதுவும் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட பிடிக்கும். இப்போ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா? அவன் சாதாரண பையன்மா. உன் அப்பா உனக்கு தர சொத்து உன் உரிமை, அவனுக்கும் தான் உரிமைன்னு நீ சொல்லலாம். ஆனால் அவனுக்கு காசு மேலெல்லாம் விருப்பம் இல்லை. அவன் உன் காசை வாங்க போகிறதும் இல்லை. அப்போ ஏன் உன்னை வேலைக்கு போக சொல்கிறான்னு நீ கேட்கலாம். அது உன் பொருளாதார சுதந்திரம். அதுவும் போக நாளைக்கு அவனுக்கு எதுவும் ஆனால் உன் கையில் சேமிப்பு இருக்கணும், வேலைக்கு போக அனுபவம் இருக்கணும்னு ஒரு எண்ணம். அது போக நாளைக்கே அவனுக்கு ஒரு பண உதவி தேவை இருந்தா உன்கிட்ட மட்டும்தானே அவன் தயங்காமல் கேட்க முடியும். கொஞ்ச நாள் தானே, குழந்தை உண்டானா போக வேண்டாம் தானே சொன்னான். அவனுக்காக பேசல யாலி, ஆனால் அவன் எண்ணம் தப்பானது இல்லை. உனக்கு வேலைக்கு போக விருப்பம் இல்லைன்னா விடுமா, நீ தான் நாவல் எழுதுறல்ல, அதை உன் ப்ரொஃபஷனாக பண்ணிக்கோ, அவ்வளோதான். மனசை குழப்பாம முக்கியமாக அழாமல் இருக்கணும், சரியா? சிவனேசன் கேட்க யாலி தலையசைத்து அறை விட்டு வெளியே வர அதி சோர்வுடன் வந்திருந்தான். குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடு சாலி. அதி கேட்க யாலி தண்ணீர் தர குடித்துவிட்டு அவளை பார்க்க அவளோ அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அதி, மசாலா பொடி அரைக்கணும், இன்னைக்கு போகலாமா இல்லை சண்டே போவோமா? இல்லை, சண்டே மீளியண்ணா வீட்டில் விருந்து, இன்னைக்கே போகலாம், அவ்வளோதான், எனக்கு வெளியே வேலை முடிஞ்சுது. அப்போது மதிய சமையல் சீக்கிரம் முடிச்சுட்டு சொல்கிறேன், நீயும் அவளும் சேர்ந்து வேலை செய்யுங்க. அப்படியே அளவு சொல்லி அவளுக்கு இதை எப்படி பொடி பண்ணணும்னு எல்லாம் சொல்லி கொடு. நாங்கள் மார்க்கெட் போய் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வரோம். கவி சொல்ல, சரிம்மா இருங்க குளிச்சுட்டு வரேன். சாலி, நீ லீவ் சொல்லிட்டியா? உனக்கு எதுவும் வெளியே போகிற வேலை இருக்கா? அதி கேட்க, எதுவும் இல்லை. உணர்வே இல்லாமல் அவள் சொல்ல, அப்ப சரி, அம்மா கூட சேர்ந்து லிஸ்ட் எழுதி வை, குளிச்சுட்டு வரேன் சொல்லிவிட்டு அறைக்குள் சென்றிருந்தான். சாப்பிடாம கூட எங்கடா வெளியே போன, இப்படி வேர்த்து போய் வந்திருக்க? சிவா கேட்க அறைக்குள் சென்றவன் வெளியே வந்து, சர்வா கூட போனேன், சுபாஷ் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை பத்தி விசாரிக்க போனோம். அவனுக்கு இதுவும் தப்பா போகக்கூடாது. ரொம்ப நாளாச்சு நடந்து பஸ்ல போய், அதான் ரெண்டு பேரும் போய் விசாரிச்சுட்டு வந்தோம். அதி சொல்ல, என்னடா சொல்ற, அறிவு இருக்கா? ஆம்பளைங்க போய் ஒரு பொண்ணை பத்தி விசாரிக்க போகலாமா? கவி திட்ட, நல்லா கேளு, அவன் ஃப்ரெண்டு வந்துட்டா எல்லா லூசு வேலையும் செய்வானுங்க போல. சிவாவும் கடிந்து கொள்ள, சர்வா ஃப்ரெண்டு அந்த பொண்ணு வேலை பார்க்குற இடத்துல தான் வேலை பார்க்குது. அந்த பொண்ணுகிட்ட விசாரிக்க சொல்லி ராத்திரியே சர்வா சொல்லிட்டான். அந்த பொண்ணை பார்த்து பேசிட்டு சுபாஷ் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணையும் பார்த்துட்டு வந்தோம். என்ன சொன்னா அந்த பொண்ணு? கவி கேட்க, ரொம்ப நல்ல பொண்ணுதாம்மா, வேலையில் கவனமாக இருக்கு, குடும்பத்துலேயும் இருக்கும்னு நம்புகிறேன். சுபாஷ் பண்ணுற தொழில் தெரிஞ்ச பொண்ணு, கொரியர் ஆஃபீஸ் என்கொயரி செக்ஷனில் வேலை. ரொம்ப கனிவாக பேசினது பார்த்து எனக்கு நிம்மதி, கேரக்டர் எல்லாம் கேட்ட வர திருப்தி. அதி சொல்ல, இது போதுமே, இனியாவது அந்த பையன் சந்தோஷமா இருக்கட்டும். சிவனேசன் கைகூப்பி கடவுளிடம் வேண்டிக் கொண்டார். ஆமாப்பா, நேத்து சாலி பேசவும் தான் அவனுக்கு சில விஷயம் புரிஞ்சிருக்கு. அதி புன்னகை முகமாக சொல்ல, பொண்ணு பேர் என்ன மொழி? யாலி கேட்க, அருமையான பேர், துளசி. அதி கூற, அந்த பொண்ணு பேர் போதுமே, இந்த பொண்ணுக்காக தான் இவ்வளோ நாள் கடவுள் இவனை காக்க விட்டான் போல, இழப்பு எல்லாம் ஏதோ ஒரு வரம் கிடைக்கதான். சிவனேசன் கூற, சரி சீக்கிரம் குளிச்சுட்டு வா அதி, வேலை இருக்கு. யாலி நீ போ, பேப்பர் பேனா எடுத்துட்டு வா. அதி குளிக்க செல்ல யாலி அவன் பின்னே அறைக்குள்ளே சென்றாள். அறைக்குள் வந்ததும் அவளை சட்டென கட்டி கொண்டான். யாலி கண்கள் கலங்க அவனை பார்க்க அவளிடம் மன்னிப்பு கேட்டிருந்தான். அத்தியாயம் 17 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.